நல்ல டேஸ்டாக இருக்குது. நம்ம யாழ்ப்பாணத்தோடைய கூழ், சின்ன சின்ன அளவான நண்டுகள். நண்டுஸ் கிச்சன் வாழை இலை சாப்பாடு கிட்டத்தட்ட 3 பேருக்கு காணும். வணக்கம் அன்புறவுகளே, பாடுமீன் சேனலின் ஊடாக நான் ஜஸ்டின் பால். இன்றைய தினம் நான் வந்திருக்கிற இடம் ஸ்காப்ரோ பிரதேசத்தில் நேஸ்டின் வீதியில் 80 பில்டிங்கில், அதாவது 80 இலக்கம் கட்டட தொகுதியில் அமைந்திருக்கின்ற அனைவருக்கும் தெரிந்த நண்டுஸ் கிச்சன் கேட்டரிங் அவங்களோட உணவகத்துக்கு தான் வந்திருக்கிறேன். இங்கே விதம் விதமான சுவை சுவையான உணவுகள் இருப்பதாக நான் அறிந்திருக்கிறேன். எனவே அந்த உணவுகளை நீங்கள் எப்படி ரசித்து சுவைத்து உண்ணலாம் அப்படின்றதை தான் இந்த ஒளிப்பதிவு வீடியோவில் உங்களுக்கு காட்டிருக்கிறேன். வாங்க இப்போ நாங்கள் நண்டுஸ் கிச்சனுக்கு போவோம். இப்போ உள்பகுதிக்கு போகிறேன். நண்டுஸ் கிச்சன் பாருங்கள், இவங்களோட கேட்டரிங் என்னென்ன உணவுகள் இருக்குன்றதை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. பாருங்க உறவுகளே, நண்டுஸ் கிச்சனில் இருக்கிற மற்றொரு ஸ்பெஷல் விசேஷம், எங்கே தான் போனாலும் எங்களுடைய தாயகத்து நினைவுகளை மறக்கக்கூடாது, யாழ்ப்பாணத்து கூழ். பாருங்க, அனைத்து கடல் உணவுகளும் சீ ஃபுட்ஸ் அனைத்தும் இருக்கு. நண்டு, இறால், மீன் சகலதும் இருக்கு. பாருங்க, சுட சுட நீங்கள் எடுக்கலாம். இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு சும்மா குடிச்சிங்கன்னு சொன்னால் எல்லா வருத்தமும் ஓடும் உங்களுக்கு. நண்டுஸ் கிச்சன் ஒரு ஸ்பெஷலாக இருக்குது. அதே போல் மரக்கறியை பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு, பைத்தங்காய், சகல விதமான மரக்கறிகளும் இந்த கூழில் இருக்குது. எனவே நண்டுஸ் கிச்சனுக்கு நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் கூழையும் நீங்கள் விசேஷமாக பெற்றுக்கொள்ளலாம். நண்டுஸ் கிச்சன் வழங்குகிற பாருங்க, இது வந்து கோழி புக்கை இங்கே வந்து ஸ்பெஷல். இது நீங்கள் வந்தீங்கன்னா நேரடியாக நண்டுஸ் கிச்சனில் இந்த கோழி புக்கையும் நீங்கள் சுட சுட பெற்றுக்கொள்ளலாம். பாருங்க, இந்த கோழி புக்கைக்கு அதுக்கு மேலே வெங்காயம் வடிவா தூவி ஒரு எலுமிச்சம்பழ துண்டு, மோர் மிளகா, முட்டையெல்லாம் வச்சு சும்மா சட்டப்படி வழங்குறாங்க நண்டுஸ் கிச்சன். நண்டுஸ் கிச்சன் பாருங்க, மட்டன் பிரியாணி இது அவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்கவே உடனே சாப்பிடணும் போல இருக்குது. அதே போல் பாருங்க, இது சிக்கன் பிரியாணி, சும்மா சிக்கன் மேலே அப்படியே மிதக்குது. நீங்களும் வந்தீங்கன்னு சொன்னால் வீட்டை கொண்டு சாப்பிடலாம் வடிவா. சிக்கன் டெவல் இருக்குது பாருங்க, இது வந்து பிரஸ் நெஞ்சு பகுதி, எலும்பு ஒன்றுமே இல்லை. அப்படி ஸ்பெஷலாக விசேஷமாக தயாரிக்கப்பட்ட நண்டுஸ் கிச்சன் டெவல் வந்து இருக்குது. நண்டுஸ் கிச்சன் வழங்குகின்ற வாழையில சாப்பாடு பாருங்க, இதுதான். இது ஒரு மரக்கறி, அதோட கடலைக்கறி வருது பாருங்க. அதோட ஒரு உருளைக்கிழங்கு பிரட்டல். அடுத்தா பார்த்தீங்கன்னா மாங்காய் சட்னி பாருங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா கிக்கும்பர் பைனாப்பிள் சலாட், அதோட வருது இந்த வாழையில சாப்பாட்டுக்கு பாருங்க. கத்தரிக்காய் மோஜோ வந்து. அடுத்தா பார்த்தீங்கன்னு சொன்னால் மாசி சம்பல் பாருங்க, எவ்வளவு கறி இருக்குன்னு சொல்லி இந்த வாழையில சாப்பாட்டுக்கு. அதோட கட்லட் ஒன்று வைக்கிறாங்க, பெரிய கட்லட் ஒன்று பாருங்க. பாருங்க, கட்லட் மட்டும் இல்லை, அதோட சேர்த்து ஒரு முட்டை, நெத்தலி கருவாட்டு பொரியல் பாருங்க. இதை விட வேறு என்ன வேணும்? நந்துஸ் கிச்சன் வழங்குகின்ற வாழலை சாப்பாடு. ஒரு பருப்பு வெள்ளைக்கறி ஒன்று பாருங்க.
அடுத்ததாக வைக்கிறாங்க பாருங்க. எங்கடா மச்சம் இல்லையா அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. ஊர் ஆடு, சும்மா ஆடு இல்லை, ஊர் ஆடு. சும்மா ஊரில் சாப்பிட்ற மாதிரி, தாயத்தில் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். பாருங்க, ஆடு மட்டும் இல்லை பாருங்க, ஒரு மீன் பொரியல், முழு மீன் பொரியலையும் வச்சிருக்கிறாங்க பாருங்க. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்கும் வேறு லெவலில் இருக்கும். நண்டுஸ் கிச்சன் வழங்குகின்ற வாழலை சாப்பாடு. படுக்கிற தலாணி மாதிரி அவ்வளவு பெருசு வாழலை சாப்பாடு நண்டுஸ் கிச்சன். அண்ணன் சவர்மாக்குரிய ஏற்பாடு பண்ணி கொண்டிருக்காரு நண்டுஸ் கிச்சனில் பாருங்க. ஏன்னா கொத்து ரெடியாகுது நண்டுஸ் கிச்சனில் பாருங்க. சிக்கன் கொத்து சிக்கன் நூடுல்ஸ் கொத்தா இது நம்ம ஸ்ரீலங்கன் ஸ்டைல். நண்டுஸ் கிச்சன்ட மற்றொரு கிளை எங்கே அமைந்திருக்கு அப்படின்னு சொன்னால் 444 ஹால்லேண்ட் ஸ்ட்ரீட் பிராட்வோர்ட் வெஸ்டில் அமைந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கேட்டரிங் மாத்திரமல்ல, டைனிங்கும் இருக்குது. எனவே குடும்பங்களோடு உங்களை அன்போடு அழைக்கின்றாங்க. அங்கேயும் அறுசுவை அனைத்து தமிழ் உணவுகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நந்துஸ் கிச்சன் வழங்குகின்ற அடுத்த ஸ்பெஷல் என்னென்னு பாருங்க. எப்படி வாழலை சாப்பாடு இருக்குமோ அதே போல் இது வந்து லேம் ரைஸ். அந்த பார்சலை தான் பார்க்குறீங்க. இதில் என்ன ஸ்பெஷல்னு சொன்னால், இலங்கையில் தாயகத்தில் எப்படி இருக்குமோ lamb rice parcel, lamb rice சாப்பாடு அதே போல் உங்களுக்கு வழங்குறாங்க பாருங்கள். வாழைக்காய் பொரியல், அதே போல் இது வந்து டபுள் குக் அவிச்சு பொரிச்ச முட்டை, சீனி சம்பல், அதே போல் உருளைக்கிழங்கு, மாசிச்சம்பல், அதே போல் சிக்கன் கறி, சிக்கன் பொரியல், இப்படி எக் பிளான் மோஜோ அது இருக்குது, கட்லட், அப்படி ஸ்பெஷலாக வழங்குறாங்க லேம் ரைஸ் நந்துஸ் கிச்சன். பாருங்க, தரமான முறையில் உண்டு பண்ணப்பட்ட இடியப்பம், நல்ல வீட்டில் சாப்பிட்ற மாதிரி சுத்தமான சம்பல், பால் சொதி எல்லாம் இருக்குது நம்மளோட நந்துஸ் கிச்சனில். மக்களை பாருங்க, இப்போ நான் வந்து நண்டுஸ் கிச்சன்ட யாழ்ப்பாணத்து ஒடியற்கூழ் சாப்பிட முதல் இதைத்தான் வந்து முதலாவது நாங்கள் குடிக்கணும் ஒடியற்கூழ். அப்போ தான் இன்னும் நல்லா பசிக்கும், சாப்பாடை நல்லா சாப்பிடலாம். ஏற்கனவே சொன்ன நான் அனைத்து வகையான கடல் உணவுகளும் இதுக்குள்ள கிடக்கு. மரவள்ளி கிழங்கு வேணுமா, இறால், நண்டு, பாருங்க. நண்டை கடிச்சு சாப்பிடும் முதல் முதல்ல உறிஞ்சி எடுங்க. அப்போ அதுக்குள்ள இருக்கிற கிரேவி சும்மா அந்த நம்மளோட ஆறு பன்னி தீவண்ணன்னு சொல்கிற மாதிரி கபாலத்தை தட்டும்.
நல்ல உரைப்பாகவும் இருக்குது. பைத்தங்காய், மரவள்ளி கிழங்கு எல்லாம் மரக்கறியும் கிடக்கு. இறால். நண்டுஸ் கிச்சன் ஸ்பெஷல் யாழ்ப்பாணத்து ஒடியற்கூழ். சூப்பராக இருக்குது ஒடியற்கூழ். நண்டுஸ் கிச்சன் போனீங்கன்னா மிஸ் பண்ணாதீங்க. பாருங்க உறவுகளே, நண்டுஸ் கிச்சன் வாழை இலை சாப்பாடு கிட்டத்தட்ட 3 பேருக்கு காணும். ஏற்கனவே பார்த்து நீங்கள் என்னென்ன கறி இருக்குண்டு. அப்போ நீங்கள் 3 பேர் சாப்பிடலாம். சாப்பாடு அநியாயமாக கூடாது தானே. அதால் நான் மாத்திரம் சாப்பிடல, அதால் ஒரு பிளேட்டில் போட்டு சாப்பிட போகிறேன். பாருங்க, நல்லா ரைஸ், முட்டை இருக்குது, மீன் பொரியல் இருக்குது, எல்லா கறியும் இருக்குது. இந்த என்னென்ன கறி இருக்குன்றே தெரியல, விளங்குதில்ல. அப்படி எல்லா கறிகளும் இருக்குது. சுற்றி வளைச்சி கறியாக இருக்குது. கடலைக்கறி இருக்குது. எனக்கு மீன் கொஞ்சம் கூட பிடிக்கும்ன்றதால நெத்தலி கருவாட்டு பொரியல், பருப்பு கறி, உருளைக்கிழங்கு, கடலைக்கறி, அதோட மீன் பொரியலில் ஒரு துண்டு. இடையிடையே நெத்தலி கருவாடு பொரியலும் கறியோட சூப்பராக இருக்கா, சொல்லி வேலையில். நண்டுஸ் கிச்சன் கேட்டரிங்க கூட நீங்களும் வேண்டிக் கொண்டு வந்து வாழையில் சாப்பாடு வேணுமா, லேம் ரைஸ் வேணுமா, கூழ் வேணுமா, கோழி புக்கை வேணுமா, எல்லாமே இருக்குது.
வேறு லெவலா?
வேறு லெவலில் இருக்குண்ணே. நண்டுஸ் கிச்சன் ஆட்டிறைச்சி கறி எல்லாம் சகல கறிகளும் இருக்குது. வளைச்சிருந்து சாப்பிட சூப்பராக இருக்கும் எல்லாரும் சேர்ந்துருந்து. நண்டுஸ் கிச்சன் இந்த கேட்டரிங் இவங்களோட உணவகம் எங்கே இருக்குன்னு பாருங்க. இந்திரன் ஸ்வீட் இருக்குது, அந்த கடைக்கு பக்கத்தில் தான் அமைந்திருக்கு, அனைவருக்கும் தெரிந்த இடம். அதே போல மிடில்ஃபீல்ட் வீதியிலிருந்து நேஷ்டின் வீதியை எடுத்து இங்கே வரலாம். அதே போல மார்க்கம் வீதியால் நீங்கள் வந்து நேஷ்டின் வீதியின் ஊடாக நண்டுஸ் கிச்சன் கேட்டரிங்குக்கு நீங்கள் வரலாம். எனவே உறவுகளே, நீங்களும் நண்டுஸ் கிச்சன் கேட்டரிங் உணவகத்துக்கு நீங்கள் வந்து உணவுகளை பெற்றுக்கொண்டு குடும்பங்களாக உண்டு மகிழ்ந்து சந்தோஷமாக அனுபவிக்க உங்களையும் அன்போடு அழைக்கின்றோம். பாடுமீன் சேனலினூடாக ஜஸ்டின் பால். நன்றி, பாய்.